மகிமைப்படுவதாக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பல நன்மைகள் தடையா இருக்கு, பல சூழ்நிலைகள் எதிராக இருக்கு, பல ஆசீர்வாதங்கள் அஹ், சுதந்திரித்துக் கொள்ளாமல் பெற்றுக்கொள்ளாமையே நம்முடைய வாழ்க்கை பாதி தூரம் என்ன செய்துச்சு, அநேகருடைய வாழ்க்கையில போய்விட்டது. அப்ப இது எல்லாவற்றையும் நம்ம எப்ப பெற்றுக்கொள்ள போறோம்? இன்னும் இந்த காரியம் எனக்கு நடக்கலை, இன்னும் எனக்கு சுகமே இல்லையே, எனக்கு இன்னும் இந்த பிரச்சனை மாறவே இல்லையே, இந்த கடன் மாறவே இல்லையே, இந்த குடும்ப சூழ்நிலை மாறவே இல்லையே, என் வாழ்க்கையில தடையாகவே இருக்கு, ஆனா நான் ஜெபம் பண்றேன், ஆராதனைக்கு நான் போய்க்கொண்டே இருக்கிறேனே அப்படிங்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒரு கேள்விகளுக்கு இந்த நாள்ல நம்ம என்ன செய்ய போறோம், என்ன கவனிக்கணும். அப்ப அந்த கேள்விகளுக்கு நாம இந்த நாள்ல பதிலை நம்ம பெற்றுக்கொள்ள போறோம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க சுகத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிறீங்க, அப்படிதானே? எத்தனை பேர் எதிர்பார்க்கிறீங்க? எத்தனை பேருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் பிரச்சனைகள் நினைச்சிட்டு இரு-, இருக்கிறது? யாருமே நம்ம சொல்ல முடியாது என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையும் என்ன செய்ய முடியாது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் கேட்டா எனக்கு நான் வியாதியோடு இருக்குன்னு ஒருத்தர் சொல்வீங்க, ஒருத்தர் கேட்டா நான் பண பிரச்சனையோடு இருக்குன்னு சொல்வீங்க, ஒருத்தர் கேட்டா எனக்கு நல்ல வீடு இல்லை நல்ல வேலை இல்லைன்னு சொல்லுவீங்க, ஒருத்தர் கேட்டா எங்க குடும்பத்துல நல்ல பெரிய பிரச்சனைன்னு சொல்லுவீங்க, எங்க பிள்ளைங்க என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, என் குடும்பமா நான் சபைக்கு வர முடியல, வீட்டுல ஜெபம் பண்ண முடியல, ஆராதிக்க முடியல, ஊழியத்துக்கு என்னால் எழும்ப முடியல, எனக்கு பல தடையா இருக்கு, நீண்ட நாள் ஒரு காரியம் எனக்கு தடையாகவே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். அப்ப இது எல்லாம் எப்ப மாறும் அப்படின்னா ஜெபத்தினால மட்டுமல்ல, ஜெபம் தேவைதான், ஜெபத்தினால மட்டுமல்ல, நாம சொல்லக்கூடிய வாயின் வார்த்தையினால தேவனாய் கர்த்தரை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த கர்த்தருடைய வார்த்தையினாலே நீங்கள் அதை என்ன செய்ய முடியும், நீங்கள் சுதந்திரிக்க முடியும், அதை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நீங்க சுகமே இல்லாதவங்க நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு வியாதியோடு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களே, நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த வியாதி என்னை விட்டு எப்ப போக போகுது எப்படி சொல்லுவீங்க? இந்த வியாதி என்னை விட்டு, இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த துன்பம் என்னை விட்டு எப்ப மாறப்போகுது அப்படிதானே சொல்லுவீங்க. ஆனா நீங்க அப்படி நீங்க சொல்லாம நீங்க சொல்லணும், இந்த வியாதி இயேசுவின் நாமத்தினால மாறப்போகுது. நிறைய பேர் ஆமீனை காணும். ஐயா வாங்க, அவர் சேர் கொடுங்க ஐயா. ஐயா ஸ்தோத்திரம். மாறி பாருங்க, கவனிங்க. அப்போ உங்களுடைய வியாதி மாறணும்னா நான் உங்களுக்கு சொல்லித்தர பாருங்க, கவனிங்க, எல்லாரும் என்ன பாருங்க. உங்க வியாதிகள் மாறணும்னா நீங்க சொல்லணும், இயேசுவின் நாமத்தினாலே என் வியாதி என்ன செய்யும், மாறப்போகுது. அல்லேலூயா. உங்க கடன் பிரச்சனை மாறணும்னா நீங்க சொல்லணும், இயேசுவின் நாமத்தினால என் கடன் பிரச்சனை என்ன செய்ய போகுது, மாறப்போகுது. இப்ப நீங்க சொல்லணும். இப்ப நான் சொல்லித்தரேன், நீங்க எல்லாரும் சொல்ல போறீங்க, சரிங்களா? உங்க வீட்டுல அடிக்கடி போராட்டங்கள், சத்துருடைய போராட்டங்கள் இருக்கிறதா? அப்ப நீங்க சொல்லணும், இயேசுவின் நாமத்தினால சத்துருடைய போராட்டம் எல்லாம் வீட்டை விட்டு என்ன செய்ய போகுது, நீங்க போகுது.
ஆமென், அல்லேலூயா. நீண்ட நாள் தடை, நீண்ட நாள் போராட்டத்தோடு இருக்கிற நீங்க சொல்லணும், என்னுடைய தடையெல்லாம் மாறப்போகுது அப்படின்னு. அல்லேலூயா. எனக்கு வரவேண்டிய வருமானம், எனக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால வரப்போகுது. ஏன் அப்படின்னா யோவான் பதினாலு பதினாலு சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் என்ன செய்வீங்க, நீங்க பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப இயேசுவின் நாமத்தினாலே நம்ம கேட்கும் பொழுது கர்த்தராகிய தேவன் அதை நிறைவேற்ற நம்ம வல்லவராய் இருக்கிறார். அப்ப நம்ம அநேகருடைய வாழ்க்கையில நன்மைகள் தடையாக காரணம் என்னன்னா, என் பிரச்சனை எப்ப மாறப்போகுது, இந்த வியாதி என்னை விட்டு என்ன செய்யுது, இது எப்ப மாறப்போகுது, இது எங்க தீரப்போகுது, என் பிரச்சனை எங்க தீரப்போகுது, என் போராட்டம் எங்க தீரப்போகுது, அஹ், இப்படியே சொல்லி சொல்லியே போறது கூட போகாம நிக்குது. கவனிக்கிறீங்களா? போகிற பிரச்சனை கூட அது போகாம நம்ம தான் என்ன செய்யறோம், அதை இருக்க பிடிச்சு வச்சுக்கிறோம். நீங்க இயேசுவின் நாமத்தினால அதை நீங்க அறிக்கையிட்டு பாருங்க, தேவனாய் கர்த்தரை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்முடைய பேச்சில் இருக்கிறது நீதிமொழிகள்ல பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதை என்ன செய்யுங்க, அதை விரும்புகிறவர்கள் அதன் கனி என்ன செய்வார்கள், அதை புசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க பலவீனத்தோடு இருக்கிற ஒரு நேரத்துல, ஒரு போராட்டத்தோடு இருக்கிற நேரத்துல, ஒரு பிரச்சனையோடு இருக்கிற நேரத்துல நீங்க அதை கண்டு நீங்க சோர்ந்து போகாம, அதை கண்டு நீங்க மனம் தளராம, அதை கண்டு நீங்க உடைந்து போகாம, அந்த பிரச்சனைகளை எதிர்த்து இந்த சூழ்நிலை என்னை விட்டு ஆண்டவராக தேவன் மாற்ற போகிறார் என்பதை நீங்க சொல்லணும். அல்லேலூயா. எப்படி சொல்லணுங்க? எப்படி சொல்லணும்? இப்ப எல்லாரும் நீங்க கண்ணை மூடி உங்க பிரச்சனைகளை கண்ணை மூடி, எல்லாரும் கண்ணை மூடி நீங்க ஜெபம் பண்ண போறீங்க. நீங்க எந்த காரியம் நீங்க போராடிட்டு இருக்கிறீங்களோ, எந்த காரியத்தோடு நீங்க நீங்க மன உளைச்சலோடு இருக்கிறீங்களோ, அது வியாதியா இருக்கட்டும், அது பண கஷ்ட-, கஷ்டமா இருக்கட்டும், அது குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது உங்க ஆவிக்குரிய வாழ்விலே உங்களால ஜெபம் பண்ண முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, ஆவி ஆண்டவருக்காக எழும்ப முடியல என்று ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு தடையா இருக்கா, அந்த காரியத்தை நீங்க சொல்லி இப்ப நீங்க அறிக்கையிடுங்க, இயேசுவின் நாமத்தில் இந்த தடை மாறட்டும். நீங்க சொல்லுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். இயேசு நாம் வியாதியோடு வந்திருக்கிறீங்களா? அந்த வியாதி பார்த்து நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்துல வியாதி என்னை விட்டு நீங்கட்டும். வியாதி மாறல என்று சொன்ன காலம் போய் இப்ப நீங்க இப்படி சொல்லணும், இயேசுவின் நாமத்தினால வியாதி என்னை விட்டு நீங்குகிறது, என்னை விட்டு மாறுகிறது, இந்த குடும்ப பிரச்சனை என்னை விட்டு மாறுகிறது, என் கணவர் பிரச்சனை மாறுகிறது, என் பிள்ளைகள் பிரச்சனை மாறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே, என் கடன் பிரச்சனை மாறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே, என் வீட்டினுடைய எல்லா சூழ்நிலையை கர்த்தர் மாற்றப் போகிறார், என் வேலையினால் இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையை கர்த்தர் மாற்றப் போகிறார், ஓ என் வாழ்க்கையில காணப்ப எல்லா வித தடைகளை கர்த்தர் மாற்ற போகிறார். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். குழந்தை பாக்கியங்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆவிக்குரிய காரியத்துல இன்னும் நான் வளர போகிறேன். ஓ தேவனாய் கர்த்தர் சகல விதத்துல எனக்கு உதவி செய்ய போகிறார். சொல்லுங்க, அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தை கொண்டு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தை கொண்டு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிற நேரம் இது. தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற நேரம் இது. நீண்ட நாள் பிரச்சனை எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். நீண்ட நாள் நீங்க போராடி கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா கர்த்தர் மாற்றுகிற நேரம் இது. விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனாய் கர்த்தர் இந்த நேரத்தில் ஒரு வல்லமையை விளங்க பண்ணுகிறார். அவருடைய மகிமையை விளங்க பண்ணி உங்களுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற போகிறார். கர்த்தர் மாற்றுகிற நேரம் இது. கர்த்தர் உதவி செய்கிற நேரம் இது.